Hi friends, welcome to <clears throat> Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மத்திய அரசு பணியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது National Animal Resource Facility for Biomedical Research. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு மத்திய அரசு பணி. 10ஆம் வகுப்பு தகுதிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு ஒரு அதாவது other than Tamil Nadu job friends, இருந்தாலும் வந்துட்டு தகுதி வந்து 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? மொத்தம் வந்து ஒரே 3 போஸ்ட்டு, 2 OBC, 1 UR. பொது பிரிவினர் வந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். Bachelor degree in biochemistry, genetics, microbiology, life science படித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேலரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஒரே ஒரு வேகன்சி தான். பொது பிரிவினர் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். வயசு வந்துட்டு 30. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து இன்ஜினியரிங் முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுதான் வந்துட்டு நான் அப்ளை சொல்ல நினச்ச post. Lab attendant, laboratory animal house. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை போஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 போஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது வந்துட்டு பொது பிரிவினர் வந்துட்டு 9, OBC வந்து 2, ST வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி. சம்பளம் வந்துட்டு 18,000லேருந்து 56,900. பொது பிரிவினர் வந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். OBC 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். SC ST வந்துட்டு 30 வயசுக்குள்ளே அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? 10th pass with 50% aggregate mark with recognised university. அதாவது 10வதுல 50% எடுத்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஓகேங்களா? Plus 1 year experience, government recognised approved registered lab. இந்த 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு லேபில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அல்லது டிசைரபிள் பாருங்களேன், 12th science subject படிச்சிருந்து பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, இல்லாட்டி வந்துட்டு டிப்ளமோ மெடிக்கல் லேபரேட்டரி படிச்சிருந்தாலும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தயவுசெய்து வந்து கிராஜுவேட் முடித்தவங்க அப்ளை பண்ணாதீங்க. 10th 12th முடித்தவங்க மட்டுமே அப்ளை பண்ணுங்கள். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும். கிராஜுவேட் முடித்தவங்க அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து multi tasking staff MTS vacancy. மொத்தம் 4 வேகன்சி, 3 பதவி வந்து பொது பிரிவினர், ஒரு பதவி வந்து OBC. 18,000லேருந்து 56,900. ஹை ஸ்கூல் மெட்ரிக் ஈக்குவலண்ட் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வெறும் 10th தான். அதாவது ஹை ஸ்கூல் மெட்ரிக் ஈக்குவலண்ட். 10வது முடிச்சுட்டு ITI முடிச்சிருந்ததுன்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, டிசைரபிள். ஓகேங்களா? டிசைரபிள் எசென்சியல் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். விரும்பத்தக்க தகுதி தான் கீழே கொடுத்துருக்கிறது. இதே மாதிரி மேலேயும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். லேப் அட்டண்டன்ட்லையும் 10th முடிச்சுட்டு 50% மார்க்கோட 10th முடிச்சுட்டு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். +2 முடித்தவங்களுக்கு வந்துட்டு விரும்பத்தக்க தகுதியை எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? பட் எசென்சியல்ன்றது தான் முக்கியம். எசென்சியல்னா கன்ஃபார்மாக இருக்கணும், டிசைரபிள்னா இருந்தால் இருக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி தான் இந்த MTS வேகன்சியும் டிசைரபிள் தான் கேட்டிருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்துட்டு ஃபார்ம் நான் காட்டுறேன். அதை வந்துட்டு நீட்டாக வந்துட்டு பிரிண்ட் எடுத்து இந்த கீழே லிங்க் நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டையும் நல்லா படிச்சுக்கோங்க. அப்ளிகேஷனையும் கீழே லிங்க் எடுத்து பிரிண்ட் எடுத்து நீட்டாக ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பெருசாக எந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லலை. ஃபீஸ் வந்துட்டு ஒரு 300 ரூபா கட்டணும். அதுவும் வந்துட்டு எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், பெண்கள் யாருமே ஃபீஸ் கட்ட தேவை கிடையாது. ஓகேங்களா? ஓபிசி மற்றும் பொதுப்பிரிவினர் மட்டும்தான் ஃபீஸ் கட்டணும். ஃபீஸ் எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடியாக கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டிடியோடைய அட்ரஸ் டைரக்டர் NARFBR Hyderabad. ஓகேங்களா? அதாவது பேயபிள் அட் ஹைதராபாத். 25, அதாவது பிப்ரவரி 25, 2019 தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் சென்டர் காட்டியிருக்காங்க ICMR NARFBR. ஓகேங்களா? NIN campus Tarnaka ஹைதராபாத்தில் தான் உங்களுக்கு வந்துட்டு தெலுங்கானா மாநிலத்தில் தான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்கிறது வந்துட்டு கவர் மேலே வந்துட்டு நீங்கள் நீட்டாக எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட், நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். www.narfbr.organisation.org. ஓகேங்களா? டிடி 300 ரூபா நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். நீங்கள் வந்துட்டு கவர் மேலே என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய டூ அட்ரஸ்லாம் எழுதியிருப்பீங்க இல்லையா, அந்த கவர் மேலே application for the post of எந்த போஸ்ட், சப்போஸ் வந்துட்டு லேபர் அட்டண்டன்னா லேபர் அட்டண்டன்ட், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னா மல்டி டாஸ்கிங். அதுக்கப்புறம் வந்து கோடு கேட்டகரி வந்து அதிலேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு எந்த கம்யூனிட்டியிலேருந்து வரீங்க, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படின்றத நீட்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு அட்ரஸ் பார்த்துக்கோங்க. அந்த director national animal resource facility for biomedical research NIN campus Jamia Osmania post Tarnaka Hyderabad 500007. எப்போக்குள்ளே அனுப்பணும்? பிப்ரவரி 25ஆம் தேதிக்குள்ளே போஸ்டெல்லாம் அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே காமன் தான். அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் காட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஓகேவா? நீட்டாக இருக்குது அப்ளிகேஷன். இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. நான் வீடியோவின்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் இருக்கிறவங்க 10th qualification தான், விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நான் அந்த ரெண்டு லிங்கையும் வந்துட்டு வீடியோவின்குள்ளே கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி Jewel Konda அப்படின்ற நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல ஒரு வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களோட கூட நாங்கள் அப்ளை பண்ணதுமே உங்களுடைய மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.